வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
தமிழகத்திலே சிறுபான்மை மக்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து தொடர்ந்து குரல் கொடுத்து வரக்கூடிய மக்கள் போராளி அன்புக்குரிய சகோதரர் மக்கள் விடுதலை கட்சியினுடைய நிறுவன தலைவர் முருகவேல் ராஜன் அவர்களுக்கு பேராசிரியர் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள்.
இந்த புக்கு பேப்பர்லாம் திரும்ப ஒருக்கா வாசிங்களேன். அவங்கள ஆள் வரல ஒன்றும்.
என்ன சார்?
அந்த இருபத்தெட்டாவது வார்டு நஜிமான்றவங்க நோம்பு திறக்க போகிறோம்.
மக்கள் இலக்கிய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் தனது பாடல்களால் சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், உரிமை இழந்த மக்களுக்காக புரட்சிகரமான கருத்துக்களை பாடி வரும் அன்புக்குரிய தோழர் தோழர் அவர்களுக்கு, கோவன் அவர்களுக்கு இப்போது தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மனித உரிமைக்காக பல்லாண்டு காலமாக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து அவர்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தார்மீக கடமையோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் போராளி ஹென்றி டிஃபன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள். இங்கே சிறப்புரையாற்றிய திருவடிக்குடி சுவாமிகள் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அருள் தந்தை மக்கள் போராளி ஜெகஸ் கஸ்பர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள்.
நம்மளுடைய தைக்கால் முபாரக் மாநில செயலாளர் தைக்கால் முபாரக் அவர்களும், புதுமடம் அலீம் அவர்களும், விழுப்புரம் முஸ்தாக் அவர்களும் தலைவரோடு இருந்து அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக நமது மாநில அமைப்பு செயலாளர், இந்த மாநாட்டுக்காக இரவு பகல் பாராமல் உழைத்த அன்புக்குரிய சகோதரர் காதர் மைதீன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
அடுத்தபடியாக மதுரை தெற்கு வடக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், இந்த மாநாட்டை சிறப்பான முறையிலே தொகுத்து வழங்கிய அண்ணன் மைதீன் சேட்கான் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். சிறப்பான முறையிலே இந்த மாநாட்டிற்காக உழைத்த மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் மற்றும் கேபினட் நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.